குடமுழுக்கு புனித நன்னீராட்டு விழா. அறிவு தேடல் கொண்ட ஆன்மீக பெருமக்கள் அனைவருக்கும் முருகு தமிழ் வணக்கம். செந்தூரில் பிறந்து குகன் சேவடியில் வளர்ந்து கந்தவேல் கருணையால் கற்றதும் பெற்றதும் கணக்கில் அடங்காது. எழுபதை கடந்த அகவையிலும் தொழவும் தொடரவும் தூய்மையாய் வாழவும் எழுதவும் படிக்கவும் உரைக்கவும் இசைக்கவும் உரியவனாய் என்னை உருவாக்கி இருப்பது அவரது பேரருள். அப்பேரருள் திறம்தான் திருச்செந்தூர் கோவிலில் கண்டது, கேட்டது, ரசித்தது, படித்தது, உணர்ந்தது, உள்வாங்கியது ஆகியவற்றை வைத்து திருச்செந்தூர் கோயில் குடமுழுக்கு பற்றிய பரப்புரையாக இங்கு பேசுவதற்கும் அருட்கருணையோடு பாதை அமைத்தது. அதற்காக வினையை உனக்கே விடுத்தேன், அதனால் கணையாய் கருமம் கணிப்பாய், பனையின் முனையாய் வதைக்கும் முதுமை தனிலும் வனைவாய் புதுமை வடித்து என்று சண்முகப் பெருமானை வணங்கி அவரது திருவடி நினைந்து தொடங்குகிறேன். அலைவாயின் கரையோரம் ஆறுபடை வீடுகளில் இரண்டாம் படை வீடாக அமைந்துள்ளது திருச்சீரலைவாய் என்னும் திருச்செந்தூர். அங்கே கருணை கடலாய் கவலைகளை அகற்றி காத்து நிற்பவன் கந்தப்பெருமான். காண்பவர்க்கும் நினைப்பவர்க்கும் காணாது தவிப்பவர்க்கும் நினைத்ததையெல்லாம் நிச்சயமாய் வழங்கும் சத்தியத்தின் நித்தியமாய் தினந்தோறும் அருள்பவன். அவரது கோவிலில் இன்று குடமுழுக்கு. புதிய கோயில்கள் கட்டும் போதும் பழைய கோயில்களை புதுப்பிக்கும் போதும் குடமுழுக்கு விழா நடத்தப்படும். இவ்விழாவினை குடநீராட்டு, குடமுழுக்கு, புனித நன்னீராட்டு விழா என்னும் பெயர்களில் அழைப்பர். குரு பகவான் ஒவ்வொரு ராசியிலும் சுமார் ஒரு வருடம் வீதம் பன்னிரண்டு ராசிகளை சுற்றி வருவதற்கு உரிய காலம் பன்னிரண்டு வருடங்கள் ஆகும். அதற்கு ஏற்ப ஒரு முறை நடத்திய பின்னர் தொடர்ந்து பன்னிரண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை நடத்தப்படுவதை ஆகம நெறிப்படி கட்டப்பட்ட கோயில்களில் மரபாக கொண்டு அதற்கேற்ப நடத்தப்படுவது குடமுழுக்கு. ஆளுடை பிள்ளையான திருஞான சம்பந்தர் இவ்விழாவினை பெரும் சாந்தி என்று குறிப்பிட்டுள்ளார்.
சைவர்கள் இதனை மகா கும்பாபிஷேகம் என்றும் வைணவ பெருமக்கள் இதனை மகா சம்ரோஷணம் என்றும் அழைப்பார்கள். இவ்விழாவிலே வேள்விக்கூடத்தில் ஆகம விதிப்படி தொடர்ந்து வழிபாடு மற்றும் பூசைகள் முடித்த பின்னர் பூசைக்கு வைக்கப்பட்டிருந்த கும்பங்களில் உள்ள புனித நீரை குறிப்பிட்ட நன்னாளில் நல்வேளையில் கும்பங்களில் இருந்து எடுத்து கோபுரம் மற்றும் கற்ப கிரகங்களுக்கு மேலுள்ள விமானங்களின் உச்சியில் ஊற்றுவது இவ்விழாவின் சிறப்பாகும். கடந்த காலங்களில் கிபி ஆயிரத்து அறுநூற்று ஐம்பத்தி நான்கில் சண்முகரை மீட்டு வந்து நடத்திய குடமுழுக்கு, பின் ஆயிரத்தி அறுநூத்தி எழுபத்தி ஐந்தில் சண்முகர் ஜடிபந்தன குடமுழுக்கு, ஆயிரத்தி அறுநூத்தி எண்பத்தி ஆறில் நாச்சிமார் பிரதிட்டை குடமுழுக்கு, ஆயிரத்தி எழுநூற்றி அறுபதில் ஸ்தூபி சிகரம் முடித்த குடமுழுக்கு, ஆயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி ஏழில் இரண்டு ராஜகோபுர குடமுழுக்கு, ஆயிரத்தி எண்ணூத்தி மூன்றில் வீரபாகு மற்றும் பைரவர் பிரதிட்டை குடமுழுக்கு, ஆயிரத்தி எண்ணூத்தி நாற்பத்தி ஐந்தில் மூலஸ்தானம் முதலிய ஐந்து சன்னதிகளுக்கு நடத்தப்பட்ட குடமுழுக்கு, ஆயிரத்தி எண்ணூத்தி அறுபத்தி எட்டில் அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகம், ஆயிரத்தி எண்ணூத்தி எண்பத்தி ஏழில் ஜடிபந்தன அஷ்டபந்தன கும்பாபிஷேகம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்பதில் மூலஸ்தான புதிய பிம்பம் பிரதிட்டை மற்றும் மற்றமுள்ள மூர்த்திகளுக்கான குடமுழுக்கு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூன்றில் அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகம், தங்க கொடிமரம் செப்பு கொடிமரத்தின் பிரதிட்டை, பின்னர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நான்கு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்று, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்று, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஐந்து, இரண்டாயிரத்தி ஒன்பது ஆகிய வருடங்களில் நடத்தப்பட்ட குடமுழுக்குகளை தொடர்ந்து தற்போது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் இன்று ஏழு ஏழு இருபத்தி ஐந்து அன்று குடமுழுக்கு நடத்தப்படுகிறது. குடமுழுக்கு நடத்தப்படும் விழா காலங்களில் ஆகம விதிகளுக்கு ஏற்ப வேள்விக்குடங்களில் விநாயகர், ஆறுமுகப் பெருமான், செந்தில் நாயகர், எழுந்தருளும் மூர்த்திகள், செந்தில் அம்பலவாணர், வீரபாகு மூர்த்தி, சிவ பரிவார மூர்த்திகள், அறுபத்து மூவர், குக பக்தமூர்த்தி என்னும் அருணகிரிநாதர் மற்றும் இடும்பன் சுவாமி, விமானம், சண்டேஸ்வரர் ஆகியோருக்கும் அங்கர ரக்ஷாவேலி என்னும் பெயரில் சந்திரன், கிருத்திகை, ரோகிணி, ஆதிசேடன், நாககன்னி ஆகியோருக்காகவும் வேள்விகள் நடைபெறும். வேள்வி முடிந்த பின்னர் குடமுழுக்கு நடத்துவதை வீரபாகு, வீர மகேந்திரர், செந்தில்நாதர், ஆறுமுகர், சனீஸ்வரர், பைரவர், கீழராஜ கோபுரம், குமரவிடங்கர், மேலவாசல் விநாயகர் ஆகிய மூர்த்திகளின் விமானங்களுக்கு சிவாச்சாரியார்களும் மூலஸ்தானம், அம்மன், விநாயகர், பெரிய கோபுரம் ஆகியவைகளுக்கு தந்திரிகளும் பெருமாள் கோயில் விமானத்திற்கு வைணவ அர்ச்சகர்களும் ஒரே வேளையில் நிகழ்த்துவார்கள். அதைத் தொடர்ந்து இத்திருநாளில் கோவிலில் இருந்து எழுந்தருளும் மூர்த்திகளாக பெருச்சாளி வாகனத்தில் விநாயகரும், மரச்சப்பரத்தில் ஞான சம்பந்தர், நாவுக்கரசர், சுந்தரர், மாணிக்க வாசகர் எனும் நால்வர் பெருமானும், தங்கச் சப்பரத்தில் ஆறுமுகப் பெருமானும், சின்ன தங்கச் சப்பரத்தில் குமரவிடங்கரும், வெள்ளிச் சப்பரத்தில் செந்தில் நாதரும், கேடயச் சப்பரத்தில் சின்ன நடராஜரும், தங்க மயில் மீது வள்ளி தெய்வ யானையும், சின்ன தங்க மயில் வாகனத்தில் அலைவாய் உகந்த பெருமானும் எழுந்தருளிவர். சிறிய சப்பரத்தில் சண்டேஸ்வரரும் சேர்ந்து எழுந்தருளுவார். இது தொடர்ந்து மருந்து சாத்துதல் என்ற முறையிலே குடமுழுக்கு முடிந்து அடியவர் தரிசனம் பெறுவதற்கு முன்னால் கருவறையின் பீடத்தில் வைக்கப்பட்டிருக்கும் திருவுருவங்கள் ஆடாமல் அசையாமல் உறுதியாக நிலைத்து இருக்க அஷ்டபந்தனம் என்னும் மருந்து சாத்துவது மரபாகும். இந்த அஷ்டபந்தனத்தை செய்வதற்கு கொம்பரக்கு, சுக்கான் தூள், குங்கிலியம், நக்காவி, செம்பஞ்சு, சாதிலிங்கம், தேன் மெழுகு, எருமை வெண்ணெய் என்னும் எட்டு பொருட்களை பயபக்தியுடன் முருகன் பாடல்களை பாடியவாறு இடித்து அஷ்டபந்தனம் என்னும் மருந்தாக பயன்படுத்துவர். அதன் பின்னர் அடியவர்கள் தரிசனத்திற்கு அனுமதிக்கப்படுவார்கள். இந்நாளில் இருந்து ஒரு மண்டலம் என்னும் நாற்பத்தி எட்டு நாட்களுக்குள் இறைவனை கோயிலில் வந்து வழிபாடு செய்தால் கும்பாபிஷேகத்தில் வழிபாடு செய்த பலன் கிடைக்கும் என்பது மரபு வழியாக மக்கள் கொண்டிருக்கும் நம்பிக்கையாகும். தத்துவ விளக்கமாக இறைவன் பஞ்சபூதங்களோடு ஞாயிறு, திங்கள், ஆன்மா என்னும் மூன்றும் சேர்த்து எட்டு பொருட்களாயிருக்கிறான். இந்த எட்டு பொருள்களையும் நினைவூட்டும் வண்ணம் வேள்விக்கூடம் அமைந்திருப்பது வேத மரபின் சிறப்பாகும். வேள்விக்கூட மேடையின் மண் மண்ணாகவும், குடத்து நீர் வந்து நீராகவும், வேள்வி தீ தீயாகவும், மந்திர ஒளி வேதமாகவும், திருமுறை முழக்கங்கள் காற்றாகவும், இடைவெளியான ஆகாயம் பரம்பொருளாகவும், மந்திர ஒளி வேதமாகவும் கருதப்படுகிறது. இதனுடன் காலையில் ஞாயிறு வழிபாடு, மாலையில் திங்கள் வழிபாடும் சேர்ந்து எட்டு பொருள்கள் பற்றிய உணர்தலை உணரச் செய்கிறது. ஆசாரியர்கள் அடியார்களின் ஐம்புல அழுக்குகளை சிவ மந்திரங்களால் நீக்கி தூய்மையான உயிராக மாற்றுகிறார்கள். இது ஆன்ம வழிபாட்டு முறையாக கூறப்படுகிறது.
மகா கும்பாபிஷேக கிரியைகளில் கலாகர்ஷணம், ஸ்பரிசாகுதி, மகா கும்பாபிஷேகம் ஆகிய மூன்றும் சிறப்பிடம் பெறுகிறது. இம்மூன்றும் சிவலிங்கத்தில் உள்ள பிரசாத கலைகளையும் ஆறு அத்துவாக்களையும் ஆன்ம தத்துவம், வித்யா தத்துவம், சிவ தத்துவம் இவற்றினையும் நியாசங்கள் மூலமும் மூல மந்திர ஆவாகனங்களாலும் கும்பத்தில் ஆகர்ஷணம் செய்தும் பின்னர் யாகசாலையிலிருந்து மூலஸ்தானத்தில் உள்ள இறைவனுடன் இவற்றினை தொடர்புபடுத்தியும் மகா கும்பாபிஷேகத்தால் மந்திர பூர்வமான தேவ சக்திகளை மூல பிம்பங்களிடத்தில் சேரும்படி பிரதிஷ்டை செய்வதால் இது தத்துவ பொருள் உடையதாகவும் விளங்குகிறது. அன்பாய், அறிவாய், ஆக்கமாய், ஊக்கமாய், அடியார்க்கும் அடியனாய், முடியார்க்கும் முதல்வனாய், முத்தமிழின் சாரமாய், கதியாக எல்லோர்க்கும் கை நீட்டி உதவிடும் கந்த பெருமானின் பேரருள் இக்குடமுழுக்கு நன்னாளில் குறைவின்றி எல்லோர்க்கும் நிறைவாக அமையட்டும், குகனருள் கூடட்டும் என்றும் வேலவனை வேண்டுவதுடன் எழுத்தும் உனதே இதமாய் நிறைந்தே அழுக்கம் அகற்றி அருள்வாய். அழுங்கல் இழுக்கே எனினும் இறை நீ அளித்தால் வழுத்தியே வாங்குவேன் வா என்று வாயார துதித்து வண்ணவடி வேலனை வணங்குகிறேன். அடியார் பெருங்கூட்டம் அனைவருக்கும் நன்றி, வணக்கம். வேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா, ஞானவேல் முருகனுக்கு அரோகரா, சக்திவேல் முருகனுக்கு அரோகரா.